Thirupavai பாசுரம் பதினெட்டு. இது எம்பெருமானார் உகந்த பாசுரம் அப்படிங்கிற சிறப்பை பெற்ற பாசுரம். அதே மாதிரி இந்த பாசுரத்தை இருமுறை ஓதுவது வழக்கம். இந்த பாசுரத்துல எம்பிராட்டி எம்பிராட்டியை முதலில் வணங்கி அப்புறமா எம்பெருமானை போய் வணங்கினால் நமக்கு எம்பெருமானோட பரிபூர்ண அருள் கிடைக்கும் அப்படிங்கறத அழகாக விவரிக்கின்றது இந்த பாசுரம். போன பாசுரத்துல நம்ம பார்த்தோம், ஆண்டாள் முறை தெரியாமல் பலராமனையும் அப்புறம் கிருஷ்ணரையும் எல்லோரையும் எழுப்ப பார்க்கிறாள். இப்போ வைணவ முறைப்படி அவ முதல்ல எம்பிராட்டியை எழுப்புகிறாள் இந்த பாசுரத்தில். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் முறையாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறத விளக்குகின்றது இந்த பாசுரம். சீதா பிராட்டியை விடுத்து ராமனிடம் காதல் கொண்ட சூர்பனகை, அதே மாதிரி ராமனை விடுத்து சீதா பிராட்டியிடம் காதல் கொண்ட ராவணன், இவர்கள் இருவரும் முறை தவறிய அந்த செயலால் அழிந்தே போனார்கள். சித்திரகூடத்துல ராமனும் சீதையும் இருந்த காலத்துல ஒரு நாள் ராமன் சீதையின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த சமயம், அப்போ இந்திரனோட மகன் ஜெயந்தன் ஒரு காக்கை ரூபம் எடுத்து சீதா தேவியோட மார்பகத்தை குத்தத் தொடங்கினான். அப்போ ரத்தம் பெருக ஆரம்பித்தது. ஆனா சீதா தேவி ஒன்றுமே நடக்காதது போல ஒரு சலனமும் இல்லாமல் அந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தாள். காரணம், பகவானோட ஸ்ரீராமனோட உறக்கம் கலையாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. கொஞ்ச நேரம் கழித்து கண் திறந்த ராமர் இதையெல்லாம் பார்த்து கோபமாக தர்பையை எடுத்து அதையே ஒரு அஸ்திரமாக அந்த காகத்தின் மீது ஏவினான். காக்கா வடிவத்துல வந்த ஜெயந்தன் ஈரேழு லோகங்களுக்கும் சென்று எல்லா தேவர்களிடத்திலும் வேண்டினான். ஆனா யாராலையுமே அவனை காப்பாத்த முடியல. கடைசியாக சீதா பிராட்டியின் காலடியில் வந்து சரணாகதி அடைந்தான். அப்போ சீதா தேவி அவனோட தலையை ராமரோட பாதத்தில் வைத்து அவனை மன்னித்து அருளும்படி வேண்டினாள். அதனால ராமரும் அவனை மன்னித்தார். இது இந்த கதை வந்து சீதா பிராட்டி, அதாவது பிராட்டியோட சொல் எவ்வளவு வலிமையானது, பகவானே அதை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. பிராட்டிக்கே எப்பவுமே முன்னுரிமை. அதனாலதான் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் தன்னோட வக்ஷஸ்தல வாசினியாக மகாலட்சுமியை வைத்து கொண்டு இருக்கின்றான். வராக அவதாரத்தில் பூமாதேவியை வைத்து கொண்டான். இப்போ கிருஷ்ணாவதாரத்தில் இந்த நப்பின்னை பிராட்டியை பற்றி ஆண்டாள் சொல்கிறாள். இந்த நப்பின்னை யார்? நப்பின்னை ஸ்ரீ கிருஷ்ணரோட ஆறாவது மனைவி. நக்னஜித் அப்படிங்கிற அரசனோட மகள் இந்த நப்பின்னை. இவ ஒரு வகையில கிருஷ்ணனோட முறைப்பெண். இந்த நப்பின்னைக்கு சுயம்வரம் நடக்கிறது. அந்த சமயத்துல ஏழு எருதுகளையும் அடக்க யார் இருக்கிறார்களோ அந்த ஏழு எருதுகளையும் யார் அடக்கி ஆள்கிறார்களோ அவர்களே நப்பின்னையோட கையை பிடிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை விதிக்கிறான் நக்னஜித். அப்போ ஸ்ரீகிருஷ்ணர் ஏழு உருவம் எடுத்து அந்த ஏழு ஏழு எருதுகளையும் அடக்கி நப்பின்னையோட கையை பற்றினான். நப்பின்னையோட உண்மையான பெயர் சத்யா. தமிழ்ல வந்து நப்பின்னை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பின்னை என்பதற்கு பின் தொடர்பவள் என்பது பொருள். உந்து மத களிற்றன் ஓடாத தோள் வலியன். களிறு, களிறுனா யானை. இப்போ ஆயர்பாடியில எங்க யானை இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு எழலாம். இந்த பாட்டுல அவள் குறிப்பிடுவது கிருஷ்ணரை பெற்றெடுத்த வசுதேவரை பற்றி. வசுதேவர் வந்து பல மதம் நிறைந்த யானைகளை உந்துகின்ற யானைகளை வைத்திருப்பவர். இந்த யானைகளை கொண்டு பெரும் போரையெல்லாம் புரிந்து பல அரசர்களை வீழ்த்தியவர். ஓடாத தோள்வலியன். இந்த யாதவர்கள் எல்லோருமே புறமுதுகெடுத்து ஓடமாட்டார்கள், தைரியமாக முன்னின்று சண்டையிட்டு வெற்றி காண்பார்கள் அப்படிங்கிறத குறிப்பால் இந்த சொல் உணர்த்துகின்றது. அப்படிப்பட்ட வசுதேவரோட மகன் கிருஷ்ணன். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். இப்போ நந்தகோபரோட மருமகளான நப்பின்னையே, கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வாசனையான கூந்தலை உடைய பெண்ணே, நீ வந்து கதவை திறப்பாயாக. வந்தெங்கும் கோழி அழைத்தன காண். எல்லா இடத்துலயும் கோழி கூவி விட்டது, நீயே எழுந்து வந்து பார்த்துக்கொள். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். மாதவி பந்தல் அப்படின்னா குறுக்கத்தி மலர். அந்த குறுக்கத்தி மலரோட பந்தல் எல்லாம் குயில் வந்து அமர்ந்து கொண்டு கூவுகின்றது அழகான குரலால. இப்போ அந்த குயிலும் கூவ ஆரம்பித்து விட்டது, அவ்வளவு விடிந்து விட்டது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. பந்தார் விரலி, இரவு முழுவதும் மலர் பந்தை வைத்துக்கொண்டு நப்பின்னையும் கண்ணனும் விளையாடுவார்களாம். அப்போ உறக்கத்தில் அவ அந்த பந்தையே வைத்துக்கொண்டு உறங்குகின்றாள். அதனால அவளோட கையில அந்த பந்தோட அடையாளம் இருக்கின்றது. ஒரு கையில பந்து, மற்றொரு கையில் கண்ணன் படுத்து உறங்குகின்றான். ஒரு கையில திருமால், மற்றொரு கையில அவனே ஆட்டுவிக்கும் உலகம் அப்படிங்கிற பந்து அப்படிங்கிறத குறிப்பால் ஆண்டாள் இங்கே உணர்த்துகின்றாள். இந்த உலகத்துல இருக்கும் ஜீவராசிகளாகிய நமக்கெல்லாம் அந்த பகவானை அடைவதற்கு ஒரு வழியாக இந்த நப்பின்னை தாயார் தான் இருக்கிறாள். இப்போ நப்பின்னை இடத்தில் ஆண்டாள் சொல்கிறாள், அப்படிப்பட்ட புகழை உடைய உன்னோட கணவரோட புகழை பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, நாங்கெல்லாம் அந்த புகழை பாடுவதற்காக வந்திருக்கின்றோம். இப்போ நீ உன்னோட செந்தாமரை மலர் போன்ற மென்மையான மிருதுவான கைகளால் அந்த கையில இருக்கிற வளையெல்லாம் ஓசை எழுப்பும்படி வந்து கதவை திறந்து எங்களையெல்லாம் மகிழ்ச்சி உற செய்வாய் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை முதலில் எழுப்புகிறாள் இந்த பாசுரத்தில் ஆண்டாள்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண்மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விறலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.